Welcome to Sindhu Samayal.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இட்லிக்கு டேஸ்டான ஒரு தண்ணி தக்காளி. தேவையான பொருட்கள்: ஒரு 5 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணது, 4-5 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், கடுகு, உளுந்தம்பருப்பு. ஒரு குக்கரை 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம், உளுந்தம்பருப்பு செவக்கட்டும், கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஜீரகத்தூள், நம்ம எடுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பை கழுவிட்டு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டுறலாம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதை கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுறணும். எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த குயிக் அண்ட் ஈஸி தண்ணி தக்காளி ரெடி. இதை இட்லி மேலே நல்லா நிறையா ஊற்றி சாப்பிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.